ஓம் சுக்லாம்பரதரம் விஷ்ணும் சசிவர்ணம் சதுர்புஜம் பிரசன்னவதனம் இத்யாயேத் சர்வவிக்னோபசாந்தயே. திருவாக்கும் செய்கருமம் கைகூட்டும் செஞ்சொல் பெருவாக்கும் பீடும் பெருக்கும் உருவாக்கும் ஆதலால் வானோரும் யானை முகத்தானை காதலால் கூப்புவர்தம் கை. மங்கையர்க்கரசி வளவர்கோன் பாவை வரிவளை கைமடமானி பங்கையற் செல்வி பாண்டிமாதேவி பணி செய்து நாள்தோறும் பரவ பொங்கழல் உருவன் பூதநாயகன் நாள் வேதமும் பொருள்களும் அருளி அங்கையர்க்கண்ணி தன்னோடும் அமர்ந்த திரு அளவாயாவதும் இதுவே. காதலாகிக் கசிந்து கண்ணீர் மல்கி ஓதுவார்தம்மை நன்னெறிக்கு உய்ப்பது வேதம் நான்கினும் மெய்ப்பொருளாவது நாதநாமம் நமச்சிவாயவே, நாதநாமம் நமச்சிவாயவே. மண்ணில் நல்ல வண்ணம் வாழலாம் மைகளும் எண்ணி நல்ல கதிக்கு யாதுமோர் குறைவில்லை. கண்ணில் நல்லதுரும் கழுமல வள நகர்ப்பு பெண்ணில் நல்லாளோடும் பெருந்தகை இருந்ததே. தனம் தரும் கல்வி தரும் ஒரு நாளும் தளர்வறியா மனம் தரும் தெய்வ வடிவம் தரும் நெஞ்சில் வஞ்சமில்லா இனம் தரும் நல்லன எல்லாம் தரும் அன்பர் என்பவர்க்கே கணம் தரும் பூங்குழலால் அபிராமி கடைக்கண்களே. அறத்தினுங்கு ஆக்கமும் இல்லை, அதனை மறுத்தலின் ஊங்கில்லை கேடு. நம்முடைய தர்மம் மிக மேன்மையானதாகும். அதைவிட மேன்மையானது எதுவும் எதுவும் கிடையாது. அதை மறுத்தாலும் அதை மறுத்து ஏற்கா ஏற்காவிட்டாலும் அதனால் வரும் கேடு மிகப்பெரிய கேடாகும். அதற்கு ஈடான கேடு உலகில் யாதுமில்லை.
நம் தர்மம் அத்தனை ஈரேழு உலகங்களுக்கும் அண்ட சராசரங்களுக்கும் இந்த பிரபஞ்சத்திற்கும் உட்பட்ட உண்மையான தர்மமாகும். இது என்ன சொல்கிறதோ அதுவே என்றும் எக்காலமும் நடக்கும். இன்று நம்முடைய சித்திர வருட புது வருட விஸ்வாவசு வருட வருட முக்கிய நாளாகும். இன்று விஸ்வா புது வருடம் விஸ்வாவசு வருடம் பிறந்திருக்கிறது. எல்லோருக்கும் நன்மை நன்மைகளையும் நல்வாழ்க்கையையும் சந்தோஷமான வாழ்க்கையையும் நல்ல கல்வி கேள்வி அனை அனைத்திலும் நம்முடைய மக்களும் நாடும் இந்த உலகமும் முன்னேறி உய்ய வேண்டும் என்றும் நம்முடைய இந்த ஈரேழு உலகங்களையும் படைத்து அருளி நம்மை நமக்கு பிறவிகளை கொடுத்து வாழச் செய்கின்ற அந்த எல்லாம் வல்ல அந்த பரம பிரா பரம சக்தியுடைய அகில சக்தியும் அற்புத சக்தியுடைய நம்முடைய கடவுள்களை நினைத்து எல்லாரும் நல்ல வாழ்க்கையை அறிவித்து அனைவருக்கும் உதவியாக இருந்து நம்முடைய தர்மத்தை எல்லா இடங்களிலும் கொண்டு சென்று நாட்டில் அநியாயம், அக்கிரமங்கள், அதர்மங்கள் நடக்காமல் இருக்க நம்முடைய தர்மங்களை தர்மங்களே முன்னின்று இந்த உலகத்தையும் காக்கும், அதர்மத்திலிருந்து தர்மத்துக்கு கொண்டு செல்லும் நம்முடைய தர்மமே உயர்வானது. இந்த தர்மம் அனைவரிடமும் அனை உலகம் முழுதும் நம்முடைய தர்ம தர்மம் தர்மத்தை கடைப்பிடித்து வந்தால் எப்பொழுதும் எத்தீங்கும் எத் எந்த வன்முறையும் நடக்காது. ஆதலால் நம்முடைய தர்மத்தை நாம் அனைவரும் கடைப்பிடித்து எல்லா இடங்களிலும் நாமும் நாமும் அதை எடுத்து சென்று நம்முடைய தர்மத்தை கொண்டு சென்று அனைத்து மக்களிடமும் கொண்டு சென்று நாம் நம்முடைய தர்மத்தை இந்த தர்மத்தை பாதுகாக்க வேண்டும் பாதுகாக்க வேண்டும் என்று உங்களிடத்தில் எல்லாரும் இன்புற்று வாழ்க. இன்புற்று எல்லாரும் எல்லா ஊ ஜீவராசிகளும் இன்புற்று வாழ்க. இன்பமே சூழ்க. எல்லாரும் இன்புற்று இருக்க நினைப்பதுவே அல்லாமல் வேறொன்று அறியேன். பராபரமே. நமஸ்காரம். தர்மரட்சண சமிதி சார்பாக என்னுடைய வாழ்த்துக்களையும் புது வருட வாழ்த்துக்களையும் வணக்கங்களையும் நன்றிகளையும் தெரிவித்துக் கொள்கிறேன். உங்கள் அடியன் கோ தர்மராஜா.